ஆளுநர் ரவிக்கு அடி உதை, நடந்தது என்ன? கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது மத சார்பின்மை என்பது வெளிநாட்டு கான்செப்ட் என்று குறிப்பிட்ட சமுதாயத்தை திருப்திப்படுத்துவதற்காக முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியால் பயன்படுத்தப்பட்டது என்று தமிழ்நாடு ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு ஆளுநர் ரவி பேசும் கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது. திருவள்ளுவர், மகாத்மா காந்தி, வள்ளலார் என பல்வேறு விவகாரங்களில் இவர் பேசிய கருத்துக்களுக்கு அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவாட்டூரில் நடைபெற்ற பட்டமளிப்பில் விழாவில் பேசிய ஆளுநர் ரவி, மத சார்பின்மை என்ற வார்த்தை நமது அரசியல் சாசனத்தில் இடம்பெறவில்லை. 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவசரகால நிலை அமல்படுத்த போது சில சமுதாயத்தை திருப்திப்படுத்துவதற்காக மதசார்பின்மை என்ற வார்த்தை சொருக்கப்பட்டது. அதாவது நாடாளுமன்ற விவகாரத்தின் போது அதை அறிமுகப்படுத்தியவர் கூட சொன்னார், நம் நாட்டில் உள்ள செக்குலர் சேவம் என்பது ஐரோப்பாவில் உள்ள செக்குலரிசம் அல்ல. ஐரோப்பியா செக்குலரிசம் என்பது ஐரோப்பிய ஆட்சியர்களுக்கும் அங்குள்ள மதம் சார்ந்தவர்களுக்கும் உள்ள பிரச்சனை தீர்க்கும் விதமாக கொண்டு வரப்பட்டது. அதாவது மத சார்பின்மை என்றால் உன்னுடைய பங்கை நீ வைத்துக்கொள், என்னுடைய பங்கை நான் வைத்துக்கொள்கிறேன் என்பதுதான் ஐரோப்பியா நாட்டின் செக்குலரிசம். அதை நம் நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். நமது நாடு தர்மத்தின் அடிப்படையிலான நாடு. தர்மத்தின் அடிப்படையில் அனைவரும் சமம். சர்வ மத சமத்துவம்தான் உண்மையான மத சார்பின்மை என்றார். அதாவது நமது ஏழை மற்றும் அடித்தட்டு நடுத்தர மக்களின் வாழ்வை ஒரு விரிவான வளர்ச்சி மற்றும் மேம்பாடு சீராக முன்னேறி வருகிறது. வளர்ச்சி அடைந்த பாரத கட்டமைப்பில் மாணவர்கள் தங்கள் முழு தனிப்பட்ட வளர்ச்சியுடன் தங்களை பங்களிப்பை பதிக்க வேண்டும், தங்களை சுற்றியுள்ள மற்றவர்களையும் மேம்படுத்த வேண்டும் என்று ஆளுநர் ரவி பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் ஆளுநரின் மீண்டும் மீண்டும் பேச்சு தமிழக மக்களை வெறுப்பேற்றும்படி அமைந்துள்ளது. இதனால் இந்த நிகழ்ச்சியில் இவர் பேசிவிட்டு சென்று இவர் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இவர் பங்கேற்கும் போது இவருக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் கலந்து கொள்ளும் மற்ற கூட்டங்களில் இவர் மீது பொதுமக்கள் சில இடங்களில் தாக்குதலில் கூட ஈடுபட்டதாக செய்திகள் வெளியானது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.